வணக்கம், நான் உங்களுக்கு தொதல் தான் செய்து காட்ட போகிறேன். இது நாங்கள் க நிறைய கஷ்டம் இல்லை, நல்ல சுகமாயே செய்யலாம். பொதுவாக இது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு இனிப்பு. பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு, நல்ல இறுக்கமாயும் சாப்பிட்டு பார்த்தா சூப்பர் டேஸ்ட்டாயும் இருக்குது. நாங்கள் ஊரில் எல்லாம் என்ன மாதிரி செய்வோமோ அதே முறையில் தான் இன்றைக்கு செய்ய போகிறேன். நல்லா எல்லாரும் இதை சுகமாக செய்து சாப்பிடலாம். வாங்க நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு பார்த்துக்கொள்வோம். இப்போ இந்த தொதல் செய்கிறதுக்கு நான் இங்கே பாருங்கள் நல்ல செத்தல் தேங்காயாக எடுத்துருக்கிறேன். அப்போ தான் நல்ல பால் எடுக்கக்கூடியதாக இருக்கும். நாலு தேங்காய் எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டு லிட்டர் பால் இதிலிருந்து திருவி புளிஞ்செடுக்க போகிறேன். அதுக்காகத்தான் தேங்காய் உங்களுக்கு நல்ல பாலில் தேங்காய்னால் நீங்கள் ரெண்டு லிட்டர் பால் நல்ல தடிப்பான பாலாக எடுக்கக்கூடிய அளவுக்கு தேங்காய் அளவு எடுத்துக்கொள்ளுங்க. நான் நாலு தேங்காய் இதை திருவி எடுத்துட்டு பாலை புளிஞ்சு ரெண்டு லிட்டருக்கு அளவாக நல்லா தடிப்பான பாலாக எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தேங்காய் திருவி எடுத்துட்டேன். இப்போ இந்த தேங்காய் பூவை ஒரு மிக்சி கப்பில் போட்டுட்டு கொஞ்சம் இளஞ்சூட்டு தண்ணி விட்டுட்டு அடித்து புளிஞ்சோம்னு சொன்னால் நல்லா பால் வரும். அதால் இப்போ இதை போட்டுட்டு இது கொஞ்சமாக தண்ணி விட்டு கொள்ளுவோம். எனக்கு தேவையில்லை, கொஞ்சமாக விட்டு கொள்கிறேன். ஒரு அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ அடித்து எடுத்துருக்கிறேன் பாருங்க. நல்லா அடிக்க தேவையில்லை, ஓரளவு அடித்து எடுத்துக்கிறேன். இப்போ இதை பாலை புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். நல்ல தடிப்பான பாலாக புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நல்லா அந்த தொதல் நல்லா இருக்கும். நல்லா அந்த எண்ணெய் எல்லாம் ரெண்டு பேரும் எண்ணெய் இப்போ நாங்கள் வெளியில் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இது கொஞ்சம் தண்ணியை ஊற்றி புளிஞ்சு கொள்ளுவோம். இதை புளிஞ்சிட்டு நல்ல வடிவாக தேங்காய் பூக்கள் இல்லாத அளவுக்கு வடிச்செடுத்து கொள்ளணும். இது நல்ல பால் உள்ள தேங்காயாக இருக்குது. இங்கே பாருங்கள், பார்க்கவே தெரியும். நான் நல்ல சின்ன கண்ணுள்ள ஒரு அரிதட்டால் வடிச்செடுத்துக்கொள்கிறேன். அப்போ தான் நல்ல தேங்காய் பூ ஒன்றும் இல்லாமல் இருக்கும் அந்த பாலுக்குள்ளே. இல்லாட்டி நீங்கள் கொஞ்சம் பெரிய கண்ணுள்ள வடின்னு சொன்னால் ரெண்டு தரம் வடித்து கொள்ளுங்க. நான் இப்படியே அந்த மிச்ச தேங்காயிலையும் தேங்காய் பூவையும் அடிச்செடுத்து இப்படியே ரெண்டு லிட்டர் நல்ல தடிப்பான பாலுக்கு புளிஞ்செடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த புளிஞ்ச பாலை காட்டிடுறேன் எப்படி தடிப்பாக இருக்குதுன்னு.
இப்போ நான் இப்படியே மிச்சத்தையும் தேங்காய் பாலையும் புளிஞ்செடுத்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி செய்கிறேன்ட்டு உங்களுக்கு தேவையான சாமான்களையும் இதை புளிஞ்செடுத்துட்டு காட்டிக்கொள்கிறேன். இப்போ பாருங்கள், தேங்காய் பால் புளிஞ்செடுத்துட்டேன். இதில் ரெண்டு லிட்டர் பால் தான் எடுக்க போகிறேன். இதில் கொஞ்சம் கூட இருக்குது, நான் என்ன மழை கீழே கூடத்தான் இருக்கும். இப்போ இந்த பாலுக்கு இந்த ரெண்டு லிட்டர் பாலுக்கு அளவான நான் உங்களுக்கு சாமானாக சொல்லிடுறேன். வறுத்த அரிசிமா எடுத்திருக்கிறேன் இருநூற்றி ஐம்பது கிராம். வறுத்த சிவப்பு பச்சை அரிசி மாடுங்க, இல்லது வெள்ளை பச்சை அரிசினாலும் பிரச்சனை இல்லை. மற்றது சர்க்கரை, சர்க்கரையின் அளவையும் சொல்லிடுறேன். அறுநூறு கிராம் சர்க்கரை எடுத்துக்கிறேன். இதை கரைச்சி போட்டு கொஞ்சம் தூசல் இருக்குன்றதால சுடுதண்ணியில் வடிவாக கரையை விட்டுட்டு தான் வடித்து விட போகிறேன். மற்றது சீனி நூற்றி ஐம்பது கிராம். கஜு உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. நான் ஒரு அறுபது கிராம் எடுத்துருக்கிறேன். இதை வறுத்து போட போகிறேன். இதுக்கு நீங்கள் கஜு, கச்சான், மற்றது மேலதிகமாக பயறு, சவ்வரிசி இப்படி எது வேணும்னாலும் சேர்த்துக்கொள்ளலாம். நான் அதில் ஒன்றும் சேர்க்கையில்லை, கஜு மட்டும்தான் இன்றைக்கி சேர்க்குறேன். மற்றது வாசத்துக்காக ஏலக்காய் தூள் ஒரு அரை மேசக்கரண்டி எடுத்துருக்கிறேன், தூளாக்கி வச்சுருக்கிறேன். இப்போ நாங்கள் இதை என்ன மாதிரி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். முதல்ல சர்க்கரையை நான் கரைச்சி எடுக்க போகிறேன். இதுக்கு பாருங்க தண்ணி விட்டுக்கொள்கிறேன். தண்ணி இருநூற்றம்பது மில்லி லிட்டர் எடுத்துருக்கிறேன். இதை வடிவாக இந்த எல்லா சர்க்கரை கரையும் வரைக்கும் அடுப்பில் வச்சு சூடாகி கொள்ளுவோம். கரை நேரம் விட தேவையில்லை. இப்போ சர்க்கரை வடிவாக கரையிற அளவுக்கு அடுப்பில் வச்சு கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது உங்களுக்கு நல்ல சுத்தமான சர்க்கரைன்னு உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் தூசல் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சால் நீங்கள் இப்படி கரைக்க தேவையில்லை, அப்படியே போட்டுக்கொள்ளலாம். இப்போ இதை ஒரு சின்ன கண்ணில் வடியால் வடிச்சு கொள்கிறேன். இந்த இந்த சட்டியில் நான் தொதல் காய்ச்சி கிண்ட போகிறேன், அதால் இதுக்குள்ளேயே வடிச்செடுத்துக்கொள்கிறேன். இப்போ இது இங்கால இருக்கட்டும். நாங்கள் மாவை கரைச்சி கொள்ளுவோம். இப்போ இந்த பாலில் ரெண்டு லிட்டர் எடுத்துக்கொள்ள போகிறேன். அதில் முதல் இந்த மாவை நாங்கள் கரைச்சி போட்டு அதுக்கு விட்டோம்னு சொன்னால் நல்ல அந்த கட்டிகள் இல்லாமல் இருக்கும். நல்லது கட்டி வராது என்றாலும் கரைச்சி போட்டு விட்டால் சுகம். அதுக்கு அதால் இதில் ஒரு அரை லிட்டர் இந்த பாலில் அரை லிட்டர் எடுத்து இதுக்கு விட்டு மாவை கரைக்க போகிறோம். மிச்சம் ஒன்றரை லிட்டர் அந்த சர்க்கரை நாங்கள் விட்டுக்கிற அந்த சட்டிக்குள்ளேயே விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இந்த அரை லிட்டர் பாலில் இந்த மாவை கரைச்சி கொள்ளுவோம். சும்மா கை வச்சே கரைச்சி கொள்ளலாம். அரை லிட்டர் காணாது, இந்த கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இன்னும் ஒரு அரை லிட்டரில் இதுக்குள்ளே விட்டு கரைச்சி கொள்ளுவோம்.
இந்த மாவை வடிவாக கரைச்சி விட்டோம்னா சரி. இந்த மா வறுத்த மாவுக்கு பதிலாக நீங்கள் பச்சை அரிசி மாண்டாலும் பயன்படுத்தலாம், வறுக்காத மாண்டாலும். ஆனால் அதை என்ன கொஞ்சம் கன நேரம் கிண்ட வேண்டி இருக்கும். நாங்கள் இது கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் ஒன்றுலேருந்து ஒன்றேகா மணித்தியாலத்துக்கு கிண்டி முடிச்சிடலாம் வறுத்த அரிசி மா போட்டோம்ண்டால். பாருங்க, இப்போ இது கரைச்சி விட்டாச்சுது. இப்போ எல்லாத்தையும் அந்த சர்க்கரை நாங்கள் கரைச்சி வச்சுக்கிறோம் அந்த சட்டியில் கலந்து கொள்ளுவோம். இப்போ இதையும் இதுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற சீனியையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதுக்குள்ளே மிச்சம் ஒரு லிட்டர் பாலையும் விட்டுக்கொள்கிறேன். ஒரு லிட்டரில் மாவை கரைச்சிட்டேன் பாருங்கள், விட்டுக்கொள்கிறேன். எனக்கு கொஞ்சம் சட்டி பாருங்க, கொஞ்சம் மட்டு மட்டாக இருக்குது. ஆனால் நாங்கள் கிண்டி கொண்டு போகக்கையே நல்லா இதாக வந்துடும். இதற்கு வடிவாக சும்மா கலந்து போட்டு இப்போ அடுப்பில் வச்சு இனி இதை இப்படியே கிண்டி கொண்டு இருக்கிறது தான். தூக்கி அடுப்பில் வச்சுருவோம். இனி இதை நாங்கள் கைவிடக்கூடாது. கைவிடாமல் இப்படியே கிண்டிட்டு இருக்கணும். இப்படியே கிண்டிட்டு இருக்க அது தானே அப்படியே கொஞ்சம் நல்லா இறுகி கொண்டு வரும். நீங்கள் கைவிட்டு கிண்டி வலிக்கிட்டீங்கன்னா கீழே அடி பிடிக்க வலிக்கிட்டுரும். எப்பயும் நீங்கள் தொதல் கிண்டுறதுக்கு நல்லா இப்படி கொஞ்சம் அந்த அடி பிடிக்காத கொஞ்சம் பேரமான இப்படி அகலமான தாச்சி மாதிரி எடுத்தீங்கன்னா தாச்சி மாதிரி எடுத்து கரண்டியையும் கொஞ்சம் நீட்டாக எடுத்துக்கொள்ளுங்க. என்றால் இடக்கிட பறக்க வலிக்கிடும் பிறகு என்றால் உங்களுக்கு கிண்டக்குள்ளே சுகமாக இருக்கும். பாருங்க, இப்போ இப்படியே கிண்டிட்டு இருக்க போகிறேன். அண்ணளவாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் கொஞ்சம் கொதிக்கிற மாதிரி வலிக்கிறோம். நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்குது. பாருங்க எப்படி இருக்குதுண்டு. இனி இது கட கடண்டு பாருங்க மேலே குமிழுகள் மாதிரி கொதிக்க தொடங்கும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகுதான் அது அந்த இறுகிறதுக்கு தொடங்கும். நாங்கள் முக்கியமாக அந்த சைட்டெல்லாம் அப்படி வடிவாக வலிச்சு விட்டு இப்படி விடாமல் கிண்டிட்டு இருக்கணும்.
இப்போ அண்ணளவாக ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகிருக்குது. பாருங்கள், இன்னும் எண்ணெய் ஒன்றும் வர தொடங்கியில. இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் எண்ணெய் வர தொடங்கும். அது வரைக்கும் அதே மாதிரி இப்படியே வடிவாக கிண்டி கொண்டிருக்கணும். இப்போ நல்ல வாசமும் இப்போ தான் வர தொடங்கி இருக்குது. இப்போ ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் ஆயிட்டுது. பாருங்க, இப்போ அந்த சைட்லாம் ஒட்டி பிடிக்கிற குறைஞ்சி ஒரு சாதுவாக எண்ணெய் வர தொடங்கிட்டுது. இன்னும் இது ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட இருக்குது. இனித்தான் நல்ல எண்ணெய் வரும். இனி அப்படியே நாங்கள் கிண்டி கொண்டிருக்க இனி அது உருண்டு உருண்டு சைட் நடுவில் வரும். பாருங்க, அப்படியே சட்டியில் ஒட்டி பிடிக்காமல் வரும். இதில் என்ன ஒரு வேலைன்றது கைவிடாமல் நல்லா இப்படியே கிண்டிட்டு இருக்கணும். இப்போ எனக்கு நல்ல எண்ணெய் வர தொடங்கிட்டது பாருங்க. இப்போ இந்த எண்ணெயை ஒரு கரண்டியை வச்சு எடுத்துக்கொள்ளணும், அல்லது நான் இதை சரித்து ஒரு டிஷ்ஷில் எடுத்துக்கொள்ள போகிறேன். சில வேளை இப்படி கிண்ட கிண்ட பாருங்க, சில வேளை உங்களுக்கு இன்னும் கூட எண்ணெய் வரும். அப்போ அதை நாங்கள் அந்த தேங்காயில் பொறுத்து அந்த எண்ணெயை வெளியில் ஒரு கரண்டி, ஒரு குழிக்கரண்டி ஒன்றை வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இல்லை உங்களுக்கு சரிச்செடுக்க ஈஸின்னு சொன்னால் சரிச்செடுத்துக்கொள்ளுங்க. நான் இதை இப்படியே தூக்கி இங்கே பாருங்க, நல்ல எண்ணெய் வருது இங்கே. இது இப்படி இன்னும் வந்து கொண்டே இருக்கும். எனக்கு கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஐம்பது நிமிஷம் ஆயிருக்குது. இன்னும் நல்லா கிண்டணும். இப்போ நான் இந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிண்டக்கையே எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ எண்ணெய் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே எடுத்துக்கொண்டிருக்கிறேன். திருப்பி திருப்பி வந்து கொண்டிருக்குது பாருங்க. இப்போ இந்த நேரத்தில் ஏலக்காய் பவுடரை நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். ஏலக்காய் தூளை போட்டு வடிவாக கலந்து திருப்பியும் கை விடாமல் கிண்டிக்கொள்ளணும். உங்களுக்கு சரியான இறக்குற பதம்னா பாருங்க, நல்லா இப்படி உருண்டு நல்லா அந்த ரூம் நடுவில் நல்லா உருண்டு வரும். எனக்கு என்ன மண்ணை வருது, இதையும் ஒருக்கா சரித்து இப்படி எடுத்துக்கொள்ள போகிறேன் இந்த எண்ணெய் வழியில். இப்போ இந்த நேரத்தில் நான் கஜுவை போட்டுக்கொள்ள போகிறேன். நான் அந்த கஜுவை வறுத்தெடுத்துட்டேன். இதில் ஒரு முக்கால்வாசியாக போடுறேன். கொஞ்சத்தை மேலால் பிறகு தூரத்துக்காக வச்சுக்கொள்கிறேன். இதையும் போட்டுட்டு வடிவாக கலந்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இது நிப்பாட்டுறதுக்கிட்ட வந்துட்டுது. எனக்கு செடியாக ஒன்றே காமன்த்தியாலம் சென்றிருக்குது. ஒன்றிலிருந்து ஒன்றே காமன்த்தியாலம் வர வேறுபடும். நாங்கள் எவ்வளோத்துக்கு நல்லா பொறுமையாக தான் கிண்டுறோமோ அந்த அளவுக்கு இந்த தொதல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி உருண்டு வந்திருக்குதுண்டு. இது பெரிய கஷ்டமான வேலை இல்லை, என்ன தொடர்ந்து கிண்டிக்கொண்டே இருக்கணும். இப்போ இந்த நேரத்தில் அங்கே இதை இறக்குறதுக்கு இறக்கி விடுறதுக்குரிய ரேயும் ரெடி பண்ணிட்டேன்.
இப்போ பாருங்க, ரெடி ஆகிட்டுது தொதல். நான் அடுப்பை நிப்பாட்டிடுறேன். நிப்பாட்டி இறக்கி கொள்ளுவோம். இப்போ இந்த ரேயில் தான் நான் ஊற்ற போகிறேன். இதை அப்படியே இதில் ஊற்றிட்டு பாருங்கள், கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றுது பாருங்கள் எப்படி இருக்குது. இதை ஊற்றிட்டு இதை வடிவாக மேலால் நான் வடிவாக அழுத்தி விட்டு கொள்ள போகிறேன். மேலால் வடிவாக இப்படி பாருங்கள், பரவலாக அழுத்தி விட்டுட்டா சரி. பாருங்கள், இந்த ரே நல்ல அளவாக இருக்குது எனக்கு. எல்லா இடமும் சீராக அழுத்தி விட்டோம்னா நாங்கள் வெட்ட கையும் அந்த துண்டுகள் ஒரே அளவாக வடிவாயும் இருக்கும். உங்களுக்கு இதில் ஊற்றைக்குள்ளேயும் கூட எண்ணெயாக இருந்தது என்றால் அந்த எண்ணெயை வெளியில் ஊற்றி போட்டு எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு நல்ல அளவாக இருக்குது பாருங்க. இப்போ இதில் மேலால் நான் கொஞ்சம் தூரத்துக்காக கொஞ்சம் கஜு புறம்பா எடுத்து வச்சுருந்தேன் நான். அதை மேலாலையும் தூவி கொள்ளுவோம். இப்படி தூவி விட்டோம்னா பார்க்க நல்லா இருக்கும். தூவிட்டு இதை இருக்க வடிவம் சும்மா அமர்த்தி விடுவோம். அமர்த்திட்டு இதை இப்போ நல்லா ஆறி நல்லா இறுகோணும். இறுகினா பிறகு தான் இது நாங்கள் சாப்பிட நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு தான் வெட்டவும் கூடியதாக இருக்கும். இப்போ நல்லா நான் இதை இறுக விட்டுட்டு வெட்டைக்குள்ளே காட்டுறேன். இப்போ தொதல் பாருங்க, நல்லா இறுகி இருக்குது. இங்கே நல்லா இறுகினா அப்புறம் தான் வெட்டணும். இப்போ நான் உங்களுக்கு நல்லா இறுகிட்டுது அந்த ரயிலேருந்து மாற்றிட்டேன் வெளியில். இப்போ ஒரு துண்டை உங்களுக்கு வெட்டி காட்டிடுறேன் பாருங்க. ஒரு துண்டு வெட்டி எடுத்து காட்டுறேன் அப்படி இருக்குண்டு பாருங்க. எப்படி இருக்குது இந்த தொதல். நல்ல இறுக்கமாயும் பார்க்கவும் சூப்பராக இருக்குது. ஓகே, நீங்களும் இப்படி நல்ல சுகமாக தொதலை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் உங்களை நல்ல ஒரு செய்முறையோடு சந்திக்கிறேன். நன்றி.